ஆனா அரசியல்ல வந்து திராவிட முன்னேற்ற கழக கட்சி இருப்பதே ஒரு அவமானம் தமிழ்நாட்டிற்கு எப்ப மோசமான விளைவுகள் எல்லாம் வர ஆரம்பித்ததோ எப்பொழுது திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வர ஆரம்பிச்சாங்களோ அப்பதான் விஞ்ஞான ஊழல் ஊழல் குடும்ப ஆட்சி கொள்ளை அடிப்பது பணத்தை சுருட்டுவது வாக்குக்கு பணம் கொடுப்பது இது போன்ற அகராதி எப்ப வந்துச்சுங்க திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி வந்த பிறகு அதனாலதான் தந்தை பெரியார் அவர்களே திமுக கடுமையாக திமுக படிக்கணும் பெரியார் அவர்கள் திமுக கடைசி நாட்கள்ல என்ன சொல்லி இருக்கின்றார்கள் எந்த விதமான ஒரு எபிலிட்டி இல்லாம ஒரு பொம்மை முதலமைச்சராக செக்ரட்டரிங்க கையெழுத்து போனா கையெழுத்து தலைய திருப்பினா திருப்பு லெப்ட் திருப்புனா திருப்பு ஆனால் இந்த முதலமைச்சர் அவர்கள் நரேந்திர மோடி அவர்களை பற்றி பேசுவதற்கு ஒரு சதவீதம் கூட இவருக்கு தகுதி இல்லை என்பது தமிழகத்தினுடைய எல்லா மக்களுக்கும் தெரியும் அதாவது முதலமைச்சர் அவர்கள் மக்கள்கிட்ட என்ன சொல்லணும் முப்பத்தி மூன்று மாத காலமாக அவர் என்ன செஞ்சிருக்காரு பெண்களுக்கு பாதுகாப்பு வந்திருக்கார் தமிழ்நாட்டுல ஒரு பெண் தைரியமாக வீதியிலே நடக்க முடியுமா இல்ல கோயம்புத்தூர் போல பெரும் நகரத்துல கஞ்சா இல்லை என்பதை உறுதிப்படுத்த முடியுமா இத்தனை இளைஞர்கள் மாணவர்கள் இருக்கக்கூடிய ஊர்ல கஞ்சா புழக்கம் இல்லை போதை கலாச்சாரம் இல்லை வந்த பிறகு என்ன சாதனை பண்ணிருக்காருங்க டாஸ்மாக உயர்த்தி இருக்காரு ஐம்பதாயிரம் கோடி தொற்று கடன் எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடியை தொட்டிருக்கு இது போன்ற மோசமான ஆட்சி இந்திய அரசியல யாருமே நடத்தியதில்லை இந்த முதலமைச்சர் அவர்கள் மோடியை பற்றி பேசுவதுதான் வேடிக்கையாக இருக்கு பங்காளி கட்சிகள் ஒரு வார்த்தையை பயன்படுத்தி களம் மாற மாற அவர்களுக்கு பயம் வருவது சகஜம்தான் பயம் எப்பொழுதுமே வரும் அவர் என்ன கோயம்புத்தூர் தான் சில்றேன்னு கேட்கணும் கோயம்புத்தூர் மக்கள் தெற்கு தொகுதியை தேர்ந்தெடுத்து அமர்த்தி இருக்கீங்களா கோயம்புத்தூர் மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க டிஆர்பி ராஜா எப்படின்னா ஒரு புது ஆள் தஞ்சாவூர் காரணம் அவங்க அப்பா பணம் சம்பாரிச்சதை வச்சு மட்டும் அரசியலுக்கு வந்திருக்காரு அவருக்கென்று தனித்திறமை ஒன்னு ரெண்டு மூணு சொல்லுங்க அவங்க அப்பா டி ஆர் பாலு இல்லைன்னா டி ஆர் பாலு கொள்ளையடிக்காத பணம் இல்லை என்றால் டிஆர்பி ராஜா யாரு இன்னைக்கு டிஆர்பி ராஜா ஏன் கோயம்புத்தூர்ல சுத்திட்டு இருக்காரு அவர் அப்பா கொள்ளையடிச்ச பணத்தை கொண்டு வந்து கோயம்புத்தூர் மக்களுக்கு கொலுசும் அந்த இத்து போன டப்பாவும் கொடுக்குற வந்திருக்காரா அந்த இத்து போன டப்பாவும் ஒரு கொலுசு கொடுத்து கோயம்புத்தூர் மக்களை விலைக்கு வாங்கி விடலாம் என்று டிஆர்பி ராஜா உட்கார்ந்துருக்காரா கோயம்புத்தூர் மக்களை சில்லை என்று சொல்லவும் ஆரம்பித்து விட்டார் அந்த அளவுக்கு தான் அரசியல் நாகரீகம் இருக்கு டிஆர்பி ராஜா இருக்கட்டும் அப்பா டி ஆர் அவர்கள் வரட்டும் யார் வந்தாலும் கூட கோயம்புத்தூர் மக்கள் பீனிக்ஸ் பறவை போன்றவர்கள் சுயமான வேறு வேறு ஊர்ல இருந்து வந்து இந்த மண்ணில கொளில் தொடங்கி இந்தியாவினுடைய முக்கியமான நகரமாக இந்த மக்கள் மாட்டி இருக்கின்றன கடின உழைப்புனா என்னன்னு தெரிஞ்சவங்க கோயம்புத்தூர் மக்கள் சுயமரியாதை தெரிந்தவர்கள் நேர்மையும் நாணையும் தெரிஞ்சவங்க டிஆர்பி ராஜா போன்றவர்களுக்கு இந்த மண்ணுல எப்பொழுதுமே இடம் கிடையாது பணத்தை வச்சு கொஞ்ச நாள் அரசியல் பண்ணலாம் வீசல் பூச்சி மாதிரி

இரண்டுல அவருக்கு அப்பா அப்பா எம்எல்ஏ எம்எல்ஏ அவங்க கோட்டாவை பயன்படுத்தி வாங்கி கொடுக்குறாரு கல்லூரியில படிக்க சொல்லி அதிமுக வேட்பாளருடைய தந்தை வாரிசு அரசியல் எம்எல்ஏவா இருக்கார் கோவிந்த்ராஜ் கோட்டாவை பயன்படுத்தி கோட்டா அரசியல் வந்திருக்கார் ரெண்டாயிரத்தி ரெண்டுல முதன் முதலாக கோயம்புத்தூருக்கு வர்றேன் பேண்ட் போட்டுக்கிட்டு எங்க அப்பா வேட்டி கட்டிக்கிட்டு கிராமத்திலிருந்து ரெண்டு தகர டப்பா எடுத்துக்கிட்டு மூன்று பேருந்து மாறி இரண்டாயிரத்தி இரண்டு கோயம்புத்தூருக்குள்ள வர்றேன் எத்தனை நாளைக்கு முன்னாடின்னா இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அன்னைக்கு எனக்கு வயசு வந்து பதினாறு வயசு பதினேழு வயசு காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து ஒரு டவுன் பஸ்ஸ புடிச்சு ரெண்டு கதிர பெட்டியோட பீலமேட்ல போய் இறங்குறேன் நான் சொல்றது ரெண்டாயிரத்தி ரெண்டு பீலமேட்டுல பிஎஸ்ஜி பொறியியல் கல்லூரிக்கு முன்னாடி நானும் என்னுடைய தந்தையும் இரண்டு கதிர பெட்டியை வைத்துக்கொண்டு என் அப்பாகிட்ட கேக்குறேன் அப்ப இந்த ஊர் நமக்கு செட் ஆகுமா நம்ம எல்லாம் கிராமத்துல இருந்து வந்திருக்கோம் மொத்தம் நாற்பது வீடு மூணு பஸ் மாதிரி கோயம்புத்தூர் வந்திருக்கோம் பெரிய நகரம் இது இந்த ஊர் நமக்கு செட் ஆக பொறியியல் கல்லூரியில் படிப்பதற்கு வாய்ப்பு கிடைச்சது எம்எல்ஏ கோட்டால அப்பா பேரை வச்சு படிக்க வரலீங்க சார் புரிஞ்சுக்க தனி மனிதனாக உழைத்து இந்த மண்ணில நீங்கள்லாம் எப்படி உழைத்து தனி மனிதனாக இருக்கின்றீர்களோ அதே போல தகர பெட்டி இரண்டு பெட்டியோடு கோயம்புத்தூருக்கும் ரெண்டு ஐந்து ஆண்டுகள் பிஎஃபி பொறியியல் கல்லூரியில் ஐந்து ஆண்டுகள் படித்திருக்கு என்னுடைய மனைவி அதே கல்லூரியில படித்தான் நான் படித்த அதே பிஎஃப்ஜி கல்லூரியில என்னுடைய மனைவி ஒரு ஆண்டு காலம் எனக்கு ஜூனியரா படித்தான் நாங்கள் இருவரும் மனம் புரிந்து கோயம்புத்தூர்ல வாழ்ந்து கொண்டிருக்கோம் ஒரு அண்ணாமலை வரல கோட்டா சிஸ்டத்துல வானதி வரல கோட்டாஸ் பானதி அக்கா சிஸ்டத்துல மோடி அவர்கள் வரல கோட்டா கோயம்புத்தூர் மண்ணனுடைய தன்மையாக இங்கே நின்று கொண்டிருக்க அதனால் என் மீது கோபம் வருவது தான் என்ன பத்தி பாருங்க இத்தனை காலமா தமிழக அரசு எல்லாம் திமுகவும் அதிமுகவும் சண்டை போட்டு காலையில் இருந்து நைட்டு வரைக்கும் எதற்கு கோயம்புத்தூர்ல இரண்டு வேட்பாளர்களும் அண்ணாமலை புராணம் இருக்காங்க பாரதிய ஜனதா கட்சி புராணம் பாடுறாங்க மோடி ஐயா புராணம் பாடுறாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி பாடுறாங்க இரண்டாயிரத்தி இரண்டுல இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கோயம்புத்தூருக்கு எப்படி இரண்டு தகர கொண்டு வந்து வந்தேனோ இன்னைக்கும் அதே மனநிலைமையில் இருக்கு இன்னைக்கு இதே கோயம்புத்தூருக்கு நம்முடைய கட்சியின் சார்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக எனக்கு எல்லா அடையாளத்தையும் கொடுத்த கோயம்புத்தூருக்கு சேவை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது அண்ணாமலை என்கின்ற மனிதனுக்கு அடையாளம் கொடுத்தது கோவை கிராமத்து மனிதனாக வந்து ஒரு பொறியாளனாக மாற்றியது கோவை எனக்கு மனைவி கிடைத்தது கோவை சொந்தங்கள் கிடைத்தது கோவை வாழ்வது கோவை ஆனால் ஏதோ ஒரு அப்பா வச்சு கோட்டா சிஸ்டத்தில் வரல சார் சுயமாக ஒன்றென்றும் கடினமாக சண்டை போட்டு ஒரு ஒரு படியாக ஏறி வந்திருக்கின்றேன் கஷ்டம் என்பதை முழுமையாக உணர்ந்தவர் அதனால இந்த சின்ன பசங்க விளையாட்டுக்கெல்லாம் நான் வரல சார் அந்த ரெண்டு வேட்பாடரும் அவங்களுக்குள்ள சின்ன பசங்க விளையாட்டு நாங்க வந்திருப்பது கோயம்புத்தூருனுடைய வளர்ச்சி கோயம்புத்தூரினுடைய மாற்றம் கோயம்புத்தூருனுடைய போதை கலாச்சாரம் கோயம்புத்தூருனுடைய தீவிரவாத கலாச்சாரம் இதை எல்லாம் ஒழிக்க வேண்டும் நான் உறுதி கொடுக்கிறோம் அவங்க என்ன உறுதி கொடுக்கு நாங்க வந்தோம்னா நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ ஆபீஸை கோயம்புத்தூர் கொண்டு வரும் எப்படி இந்த கோதை குரல் வரும் ஏற்கனவே அறிவித்திருக்கின்றோம் என்ஐஏ அலுவலகம் கோயம்புத்தூர் கொண்டு வரும் எப்படி தீவிரவாதம் உள்ள வரும் இது மோடி கேரண்டி நாங்க செய்ய போறோம் மக்கள் பார்க்க போறோம் நாங்கள் வந்தால் வளர்ச்சியை கொண்டு வரப்போம் நாங்கள் வந்தா மெட்ரோ ரயில கொண்டு வரப்போம் நாங்கள் வந்தால் கோயம்புத்தூருடைய பரிமாண வளர்ச்சியை வேகப்படுத்த போகிறோம் இது எங்கள் வாக்குறுதி அவங்கள்ட்ட சொல்ல சொல்லுங்க அவங்களால என்ன செய்ய முடியும் ஸ்மார்ட் சிட்டில அதிமுக கொள்ளடித்த லிஸ்ட் வெளியில்லாமா

ஏன் இவரை பத்தி சொல்லல ஏன் இந்த கவுன்சிலரை பத்தி சொல்லல ஏன் ராம் இருக்கிற இவரை பத்தி சொல்லல ஒரு மனுஷ பேசும் பொழுது கேளுங்க இல்லன்னா உங்களை விட அதிகமா பேசுறாருன்னா இன்னும் அதிகமாக பேசுற முப்பத்தி மூன்று மாசத்துல தமிழகத்துல லஞ்ச ஊழல் பேசியது என்னை விட அதிகமாக பேசிய ஒரு தலைவரை கொண்டு வந்து கேள்வி இன்னைக்கு வந்து குறையாது ராம் அந்த கான்ட்ராக்டரை பத்தி பேசலாமே இந்த பினாமி பத்தி பேசலாமே இந்த பினாயில் காரனை பத்தி பேசலாமே எதற்கு தனி கூட்டணி வைத்திருக்கின்றோம் எதற்கு வச்சிருக்கோம் எதிர்த்து தானே வச்சிருக்கோம் எதற்கு தலைவர்கள் கூட உட்கார்ந்து இருக்காங்க அது வேண்டாம் என்று தானே நிற்கிறோம் எதற்கு கோயம்புத்தூர்ல தனியா நிற்கிறோம் மாற்றத்தை கொடுக்கணும் தான் நிற்கிறோம் கோயம்புத்தூர் மாற வேண்டும் என்று தான் நிற்கிறோம் எதற்கு கூட்டணி போல எதற்கு தைரியமாக தனியா நிற்கிறோம் வெற்றி பெற்று மக்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும் என்கிற நம்பிக்கை அது வருகின்ற காலத்துல எல்லா மக்களும் புரிய ஆரம்பிச்சிருக்கு நடுத்தர மக்கள் வந்துட்டாங்க அதாவது பேப்பர்ல பார்த்தேன் எட்நூத்தி முப்பது கோடி ஆமா எட்நூத்தி முப்பது கோடி ஆல்ரெடி ஏதோ முந்நூறு கோடி வந்துருச்சாமா எத்தனை வேணாலும் கொண்டு வாங்க ஐயா நாங்கள்லாம் சாமானிய மனிதர்கள் ரெண்டு தகர பெட்டியில ரெண்டாயிரத்தி ரெண்டுல கோயம்புத்தூருக்கு வந்தவங்க மக்களின் மீது மரியாதையும் நம்பிக்கையும் இந்த மண் கடினமாக உழைப்பவர்களை மோடி போன்றவர்களை கைவிடாது என்பதை முழுமையாக உணர்ந்தவர்கள் அந்த பத்திரிகை செய்தியில பத்திரிகை செய்தியில இதை எட்நூத்தி முப்பது போட்டீங்க அது என்னை பொறுத்தவரை ஆயிரம் கோடியை தாண்டும் என்னதான் பணமலை இங்கே பொழிந்தாலும் கூட மக்களுடைய அன்புமலை

இதே மாதிரி குண்டும் குழியுமா ரோட வச்சிருக்கும் எந்த மாற்றத்தை கொடுத்தாலும் அப்படியே ஓட்டிடும் என்னன்னே சொல்றேன் என்னன்னே வளர்ச்சி அவங்க பேசுறேன் பத்து ஆண்டுகள் வலிமையான அமைச்சர்களாக இருந்து அவர்களை வலிமைப்படுத்திக் கொண்டார்களோ தவிர கோயம்புத்தூர் வலிமை அடைஞ்சா இன்னைக்கு குளிர்கள் பேசுறீங்கல்ல கோயம்புத்தூர் சூடா மாத்திருக்கிறது யாரு கோயம்புத்தூர் சூடாயிருச்சுங்களா இல்லையா சூடாயிருச்சா இல்லையா மரத்தை வெட்டி அங்கிருக்கக்கூடிய குளத்தை எல்லாம் தண்ணி எடுத்து பண்டை மேனைக்கு கொண்டு வந்து கட்டி

இத்தனை கவுன்சிலர்கள் இத்தனை எம்எல்ஏக்கள் பத்தாண்டுகள் ஆட்சியில இருந்தோம் ஒரு தண்ணி கொடுக்க முடியல மக்களுக்கு என்னங்க வளர்ச்சியை பத்தி அவங்க பேசுறாங்க கோயம்புத்தூர் மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க வேற ஊர்ல கோயம்புத்தூர் போயிட்டு வந்தா அத சிறுவாணி தண்ணி ஒரு பாட்டில் எடுத்து வந்திருப்பாங்க அதை குடிச்சு பாருங்க அது சிறுவாணி தண்ணி குடிச்சு பார்க்கணும் இன்னைக்கு கோயம்புத்தூர் மக்கள் குடத்தோடு கொண்டு வந்து காவல் நிலையத்தை முற்றுகையிட வைத்திருக்கின்றார்கள் இதுதான் இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை மாத்தி காட்டுறோம் நாங்க கொடுக்கிற ஜல் ஜீவன் திட்டத்தையும் பண்ண மாட்டேங்க

மேடம் அதாவது அதாவது ஏன் ஒரு வேலையே செய்யறோம் தெரியாம ஒரு வேலையை கோயம்புத்தூருடைய பரமபத பாலம் எங்க ஏறுனீங்கன்னா எங்க இறங்குனீங்கன்னு தெரியாது கனெக்ஷன் எங்க ஜாயின்ட் எங்கன்னு யாருக்கு தெரியாது அந்த பரமபதத்துல பாத்தீங்கன்னா அந்த பாம்பை விளையாட்டு விளையாடுவாங்க வால் பட்டுச்சுன்னா கீழே வரணும் அந்த மாதிரி தான் பாலம் அங்கங்க தொங்கிட்டு இருக்கு ஏன்னா கமிஷனுக்காக கட்டப்பட்ட பாலங்கள் மக்களுடைய நோக்கத்திற்காக தேவைகளுக்காக கட்டப்பட்ட பாலம் இல்லை இதே திட்டத்தை மல்டி மோடல் மூன்றடுக்கு கொண்டு வரலாம் இதே திட்டத்தை ஒரே பாலத்தை வேற மாதிரி சிந்தனையில கொண்டு வரலாம் உலகத்திற்கு ராஜ்கோட் போய் பாருங்க அகமதாபாத் போய் பாருங்க வேறு வேறு நகரத்தை பாருங்க எப்படி மாஸ்டர் பிளான் போடுறாங்க பாருங்க அயோத்தியாவை பாருங்க எவ்வளவு பியூச்சரிஸ்டிக்கா லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட மல்டிபிள் லேயர் ஆஃப் டிராபிக்கை

மக்கள் சொல்றத நான் சொல்றேன் நான்கு நாள் பிரச்சாரத்துல மக்கள் சொல்றத நான் சொல்றேன் இது என்ன மிரட்டல் சொல்றவங்க அவங்க மிரட்டுறாங்களா என்ன மிரட்டுறாங்களா ரகுபதி லா மினிஸ்டர் என்ன சொல்றாரு இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்தா அண்ணாமலையே திகார் ஜெயிலுக்கு அனுப்புவோம் நியூஸ் பாட்டிங்களா நியூஸ் பாட்டிங்களா ஒரு மாநிலத்தினுடைய சட்டத்துறை அமைச்சர் பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வருமா ரகுபதி அண்ணன் சொல்றாரு இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வரும்னு அவரே கனவு கண்டுக்கிறாருங்களா முதல் கைது நானாமா தமிழ்நாட்டுல ஏன்னா பிஆர் ஜெயிலு கணக்கு வராம தமிழ்நாட்டினுடைய செய்து போட்டீங்களா இதுதான் மிரட்டல் ஒரு மிரட்டலுக்கு டெபினேஷன் வேணா இது மிரட்டல் இன்னைக்கு ரெண்டு பேர் சேர்ந்துக்கிட்டு மிரட்டுறாங்க இல்லீங்களா இது மிரட்டல் நான் கேட்பது நியாயம் கோயம்புத்தூர்னுடைய நடுத்தர மக்கள் கேட்பதை நியாயமாக முன்னாடி கோயம்புத்தூரை பத்தி பேசிட்டு இருக்கா கோயம்புத்தூருடைய ஊழல் எல்லாத்துக்கும் தெரியும் டிவிஎஸ்சி ரைடு யாரு மேல நடந்துச்சுன்னு தெரியும் எந்தெந்த பினாமிகள் மேல ரைடு அடிச்சாங்கன்னு தெரியும் எந்தெந்த பினாமிகள் மேல இடி ரைடு நடந்திருக்குன்னு தெரியும் எந்தெந்த பினாமிகள் மேல மேலம் டாக்ஸ் ரைடு நடந்திருக்கு நீங்க சொல்ற எல்லா பேரையும் பாருங்க நீங்க சொன்ன நபர் மீது நடந்திருக்கா இங்க ஒரு நபரோட பேர் சொல்லுங்க அவர் பேர் நடந்திருக்கா இல்லை இங்க இருக்கக்கூடிய நபர்கள் மீது நடத்தப்பட்ட நடவடிக்கையை பத்தி பேசுறாங்க நடவடிக்கையை ஆதாரமாக வைத்து பேசுறேன் நடக்கலையா

அண்ணாமலை கோயம்புத்தூர்ல என்ன பண்றாங்க கரூர் எம்பி கரூர்ல இன்னைக்கு மக்கள்கிட்ட என்ன செஞ்சிருக்கும்னு சொல்லலாம் இல்லீங்களா கரூர் எம் அங்க சொல்றோம் கரூர் எம்பிக்கு ஞாபகமும் அண்ணாமலையும் எண்ணியது கோயம்புத்தூர் எம்பிக்கு அண்ணாமலை திருச்சி எம்பிக்கு அண்ணாமலை சென்னை எம்பிக்கு அண்ணாமலை நான் என்னங்க பண்றேன் அதான் என் வழக்கம் நான் என்னுடைய வளர்ச்சிக்கு காரணமே நான் பேசக்கூடிய அந்த அக்கரசுவான பேச்சு அதான் இந்த கட்சி நான் சார்ந்திருக்கக்கூடிய எங்கள் கட்சி வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணம் தொண்டர்களுடைய கடின உழைப்பு காரணம் ஒளிவு மறைவு இல்லாம பேசுறேன் காரமா மசாலா போட்டு பேசுறேன் இது அப்படியே பொத்தி பொத்தி எல்லாம் பேசுறது தவறுனா தவறுங்க அதற்கு வரக்கூடிய பிரச்சனையே அதனாலதான் என் மீது ஆயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி ரூபாய்க்கு மேல மான நஷ்டம் சொல்லுங்க ஆயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி ரூபாய் முதலமைச்சர் மு ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்கு வந்து இரண்டரை ஆண்டுகள்ல ஒரு தனிநபரின் மீது வழக்கு போட்டார்னா முதல் வழக்கு எம்எல்ஏ இப்ப சமீபத்துல எம்எல்ஏ இபிஎஸ் அவர் மேலே போட்டிருக்காரு ஸ்டாலின் போட்ட மூன்று வழக்குல இரண்டு வழக்கு எம்எல்ஏ இருக்கு என்ன காட்டுது என்ன காட்டுது எங்களுடைய தைரியமான செயல்பாட காட்டும் முதலமைச்சர் தனிப்பட்ட முறையில கிரிமினல் டிஃபமேஷன் இரண்டரை ஆண்டுகள்ல போட்ட முதல் வழக்கு எம்எல் பெருமையாக மாதிரி என்ன சங்கடம் என்ன சங்கடம் என்ன சட்டம் கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க லட்சக்கணக்கான வாலண்டியர்ஸ் இருக்கிறாங்க இத்தனை ரெண்டு கண்டென்ட் இருக்கிறார் டிஆர்பி ராஜாமா ரெண்டு பேர் அப்பா பேரை வச்சு கோயம்புத்தூர் வந்து சொன்னானா இதுக்கெல்லாம் பயப்படறாள் நான் நான் தான் சொன்ன பாரு தகரப்பட்டியில வந்தேன் கோயம்புத்தூர் எப்படின்னு வந்தேன் ரெண்டாயிரத்தி ரெண்டுல தகரப்பட்டியில வந்தேன் இன்னைக்கு ஒரு அடையாளம் இருக்குன்னா அது கோயம்புத்தூர் கொடுக்கும்

சீட்டு கிடைச்சு போராடுறவங்களுக்கு பணம் கொடுக்க வந்த டி ராஜாவும் அண்ணாமலை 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 அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் அண்ணாமலை அண்ணாமலை என்னங்க நடக்குது கோயம்புத்தூர்ல நான் தெரியாம கேட்கிறேன் ஒரு சீட்டு கிடைக்காத எம்பி அண்ணாமலை குற்றம் சுமத்துறாரு பத்தி இவங்க பேசுறாங்களா டிஎம் பத்தி அவங்க பேசுறாங்களா இது கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக உணர்ந்து விட்டார்கள் இது செட்டிங் இது செட்டிங் கேம் இதெல்லாம் ஜூன் நான்காம் தேதி பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி கோயம்புத்தூருடைய செட்டிங் கேம அடிச்சு உடைச்சு கோயம்புத்தூர் மக்கள் தகற்கெரிய போறாங்க நீங்க பாக்க போறீங்க செட்டிங் எனக்கு என்ன ஆகுதுன்னு ஜூன் நான்காம் வாரி வாரிஸ் அரசியலை பத்தி உங்களுக்கு தெரியும் எனக்கும் தெரியும் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய வாரிசு அரசியல் எந்த வித ஒரு ஐடென்டிட்டி இல்லாம உதவியாலின் ஐடென்டி சொல்லுங்க அவர் ஐடென்டி என்ன அண்ண பலத்துல வேலை செஞ்சாரு சோசியல் ஆக்டிவிஸ்ட் மக்களுக்காக பணி செஞ்சாரு என்ன டிஆர்பி ராஜா ஐடென்டிட்டி என்ன அரசியல் வருவதற்கு முன்பு இவர்கள் யார் நீலகிரி தொகுதியில எம்பி நிக்கிறார்கள் போட்டி போடுறது அதிமுக பையன் சென்னை சவுத்து சென்ட்ரல் நார்த் மூணு எம்பி வேட்பார்கள் யாரு குழந்தைங்க பொன்முடி அவங்க பையன் நிக்கிறாங்க துரைமுருகன் அண்ண பையன் நிக்கிறாங்க தயவு செய்து வாரிசு அரசு கேட்கக்கூடிய வாரிசு அரசு என்பது தனித்தன்மை எதுவும் இல்லாம தமிழ்நாடு முழுவதுமே மகனும் மகளும் நிற்க வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற களத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் கடந்து கேள்விங்கம் சௌமியா அன்புமணி அவர்களுக்கு தகுதி இருப்பதாக நான் பார்க்கின்றேன் ஒரு பெண்மணி சுயமா வந்திருக்கிறாங்க பசுமை இயக்கத்திற்கு வேலை செஞ்சிருக்கிறாங்க பசுமை இயக்கத்திற்கு சௌமியா அன்புமணி அவர்கள் வேலை செய்யவில்லை என்று யார் சொன்னாலும் கூட தவறு வேலை பார்த்திருக்காங்க வந்த உடனே சீட்டு கேக்கல வேலை பார்த்திருக்கேன் வேற சௌமிய அன்புமணி இன்னைக்கு வேட்பாளர் என்று சொல்வதை விட பசுமை அமைப்பை கட்டடமைத்த ஒரு பெண்மணி என்கின்ற பேர் வாங்கிட்டு களத்துல நிக்கிறாங்க அவங்க என்ன வந்த உடனே இருபத்தி நாலு வயசுல சீட்டு கேட்டாங்களா முப்பது வயசுல சீட்டு கேட்டாங்களா முப்பத்தஞ்சு வயசுல சீட்டு கேட்டாங்களா இல்ல அம்பது வயசுல தான் சீட்டை கேட்டாங்க அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த குழந்தைக்கு திருமணம் அதன் பிறகு அரசியல் அடையாளத்தை தயவு செஞ்சு இந்த அரசியல் கே என் நேரு பையனையும் டிஆர்பி ராஜாவையும் தயவு செய்து சௌமியா அன்புமணி ராமதாசோடு கம்பேர் பண்ணி அவங்களை இப்ப மத்திய அரசு தரம் இல்லாத மருத்துவக் கல்லூரிய அக்ரிடேஷன் ரத்து பண்றா கேள்வி கேட்கறீங்க தமிழ்நாட்டுல தரம் இல்லாத மருத்துவ கல்லூரி அக்ரிகேடேஷன் ரத்து பண்ணா உடனே மத்திய அரசை பார்த்து ஓடுறாங்க ஐயோ எங்களை அநியாயம் பண்ணிட்டீங்க மருத்துவக் கல்லூரி நடத்த விட மாட்டேங்க நாம மருத்துவக் கல்லூரிய கட்டி கொடுக்கலாம் அதற்கான சான்றிதழ் அக்ரிடேஷனை கொடுக்கலாம் அதன் பிறகு நடத்துவதற்கு மாநில அரசு தயாராக இல்லை என்றால் என்ன செய்யும் நாங்க அங்கீகாரத்தை ரத்து பண்றோம் அட்மிஷன் எடுக்க கூடாதுங்கிறோம் குவாலிட்டி இல்லைன்னா அட்மிஷன் ரத்து பண்றோம் இதை பண்ணும் பொழுது பப்ளிக்ல வந்து திமுக என்ன சொல்றாங்க ஐயோ ரத்து ரத்து நீங்க சொல்றீங்க பாருங்க அரியலூர் அரசு மருத்துவ கல்லூரியில அடிப்படை வசதி ஒரு கரண்ட் வசதி இல்லை ஆட்சியாளர்கள் மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றனர் அவங்களுடைய அவலத்தன்மையை முப்பத்தி மூன்று காலமாக நடக்கக்கூடிய டிராமாவை பாக்குறேன் அதுக்கு ஒரு சான்றுங்க

எங்களுக்கு ஐம்பத்தி ஒரு சதவீத வாக்கு இந்தியா முழுவதும் மோடி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் குறைந்தபட்சம் அறுபது சதவீத வாக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கும் களம் உறுதி செய்யும் அதற்காக எங்களுடைய நண்பர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார் இந்தியா முழுவதும் மோடி அவர்கள் எங்களுக்கு கொடுத்திருப்பது ஐம்பத்தி ஒரு சதவீதம்

வானத்திய அக்கா மூத்த தலைவர் எல்லாம் இருக்கிறாங்க அதே நேரத்துல கோயம்புத்தூருக்கு நேரம் கொடுத்து கோயம்புத்தூர்லயே சுற்றுப்பயணம் ஆனா நீங்க வந்து எங்களுடைய செயல்வீரர்கள் அறிமுக கூட்டத்தை எல்லா இடத்தையும் பார்த்திருக்கீங்க எப்படிப்பட்ட எனர்ஜி பாருங்க கோயம்புத்தூர்ல ஒரு நடுத்தர சாமானிய ஒரு மனிதர் அரசியலுக்கு சம்பந்தம் இல்லாதவர் கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் பலட எல்லா இடத்திலும் கூட ஏதோ அவர்கள் தேர்தலிலே போட்டிவிடுவதாக அவங்க வெற்றி பெறணும் மாதிரி வேலை செய்வாங்க அவங்களுக்கு அரசியலுக்கு எந்த சம்பந்தம் இல்லை அதனால் குறைந்த பட்சம் தேசிய ஜனநாயக கூட்டணி அறுபது விழுக்காடு வாக்குகள் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலே